வணக்கம் நண்பர்களே, நான் Manikandan. This is Mani.s Travels with Hope. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போகுது. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற விஷயம் என்ன அப்படின்னா, காரைக்கால் அப்படிங்கிறது ரொம்பவும் முக்கியமான சுற்றுலா தலமாக இருந்து கொண்டிருக்கிறது. நிறைய கோயில்கள் இந்த பக்கம் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நிறைய சுற்றுலா பயணிகள் போய் வர்றது அப்படிங்கிறது அதிக அளவில் இருக்கிறது. ஆனால் ரயிலில் போகிறாங்களா அப்படின்னு கேட்டால் நிச்சயமாக ரயிலை பயன்படுத்துவோரை விட பேருந்துகளை பயன்படுத்துவோர் தான் அதிகமாக இருக்கிறார்கள். காரணம் என்ன அப்படின்னா, திருச்சியிலிருந்தும் சரி அல்லது ரிட்டன் திருச்சிக்கும் சரி இருக்கக்கூடிய ட்ரெயின்களின் எண்ணிக்கை ரொம்பவும் குறைவு. என்னதான் காரைக்கால் பாண்டிச்சேரிக்கு சொந்தமான பகுதியாக இருந்தாலும் கூட புதுச்சேரியிலிருந்து காரைக்காலுக்கே டைரெக்டாக ட்ரெயின் அப்படிங்கிறது கிடையாது. அங்கேருந்து நாகப்பட்டினம் வந்து வேற ஒரு ட்ரெயின் மூலமாக போகணும். இப்போது காரைக்காலில் இருக்கக்கூடிய மக்கள் திருநெல்வேலி, மதுரை, அது மட்டும் இல்லாமல் திருவனந்தபுரம் இந்த மாதிரியெல்லாம் போகணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு இருக்கக்கூடிய ஆப்ஷன் என்ன அப்படின்னா, பகல் நேரங்களில் மட்டும்தான் கனெக்டிவிட்டி அப்படிங்கிறது. அது சரியான முறையில் இருக்குமா அப்படிங்கிறது தெரியாது. இரண்டு ரயில்கள், ஒரு ரயில் வந்து ரெண்டு ஐம்பத்தி அஞ்சுக்கு காரைக்காலில் இருந்து கிளம்பி வரக்கூடிய மெமு எக்ஸ்பிரஸ், அதற்கடுத்து நாலு முப்பதுக்கு தினமுமே காரைக்காலிலிருந்து எர்ணாகுளம் வரைக்கும் செல்லக்கூடிய ட்ரெயின். இந்த எர்ணாகுளம் வரைக்கும் செல்லக்கூடிய ட்ரெயின் கேரளாவுக்கு போகுதில்ல, அவங்க திருவனந்தபுரம் போகலாம் இல்லை நாகர்கோவில் போகலாம் அப்படின்னா அந்த ரூட்டில் அந்த ட்ரெயின் போகிறது இல்லை, கோயம்புத்தூர் வழியாக செல்லக்கூடிய ஒரு நிலை அப்படிங்கிறது இருக்கிறது. ஆனால் இந்த பகுதி மக்களினுடைய நீண்ட நாள் கோரிக்கையாக இருக்கிறது என்ன அப்படின்னா, நைட்டு அந்த நாலரைக்கு அப்புறம் ஒரு ட்ரெயின் கூட இல்லை, நைட்டு ஒன்பது மணிக்கு தினசரி திருச்சிக்கு ஒரு ரயில் இயங்கினால் நிச்சயமாக பயனுள்ளதாக இருக்கும். நைட்டு ஒம்பது மணிக்கு கிளம்பக்கூடிய இந்த ரயிலானது பன்னெண்டு ஒரு மணிக்கெல்லாம் திருச்சிக்கு வந்துடும். ஸோ அங்கே இருந்து சென்னையிலிருந்து வரக்கூடிய தென் மா மாநிலங்களுக்கு மாவட்டங்களுக்கு செல்லக்கூடிய ட்ரெயின்களில் பிடிச்சு கனெக்டிங் அப்படிங்கிறது கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் இன்னும் பல நகரங்களுக்கும் கனெக்டிங் அப்படிங்கிறது நிச்சயமாக இருக்கும். ஸோ அவங்களுடைய கோரிக்கை என்ன அப்படின்னா, தினசரி இரவு ஒன்பது மணிக்கு, இப்போது ஒன்பது மணிக்கு மேலே ஒரு ட்ரெயின் அங்கேருந்து கிளம்புது, ஆனால் அது சென்னை நோக்கி செல்லக்கூடிய ட்ரெயின். ஸோ சென்னைக்கு கனெக்டிவிட்டி அப்படிங்கிறது அந்த ஒரு ட்ரெயின் மூலமாக கிடைக்கிறது. ஆனால் மற்ற நகரங்களை இணைப்பதற்கு நிச்சயமாக நைட்டு ஒன்பது மணிக்கு, இரவு ஒன்பது மணிக்கு மேல் ஒரு தினசரி ரயில் வேண்டும் அப்படிங்கிறது காரைக்கால் பகுதி மக்களினுடைய நீண்ட நாள் கோரிக்கையாக இருக்கிறது. இது என்று நிறைவேறும் அப்படின்னு நம்மளும் காத்திருக்கணும். காரணம் என்ன அப்படின்னா, இப்போது நம்ம காரைக்காலிலிருந்து வரணும் அப்படின்னா ஒன்று நாகப்பட்டினம் இல்லைன்னா திருவாரூர் அது வரைக்கும் வர வேண்டியது இருக்குது. ஏன் மாறி மாறி போகிறது அப்படின்ட்டு பேருந்துகளை பயன்படுத்தக்கூடிய நிலை அப்படிங்கிறது இருக்கிறது. பேருந்து கட்டணம் அப்படிங்கிறது ரயில் கட்டணங்களை விட அதிக அளவில் இருக்கக்கூடிய ஒரு காரணத்தினால ரயிலை அதிகப்படியான மக்கள் பயன்படுத்துவதற்காக இன்னும் கூடுதல் ரயில்கள் காரைக்காலுக்கு இயக்கப்பட வேண்டும். இது மாதிரி தொடர்ந்து பல ரயில்வே அப்டேட்டுகள் உடனுக்குடன் நம்ம சேனலில் வர இருக்கிறது. அதற்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். நம்ம கொடுக்கக்கூடிய தகவல்கள் நம்முடைய நண்பர்களையும் சென்று சேர வேண்டும். அதற்காக நீங்கள் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் நிச்சயமாக அவர்களுக்கு ஷேர் செய்யலாம். இது மாதிரி தொடர்ந்து பல ரயில்வே அப்டேட்டுகளுக்காக நம்ம சேனலோடு காத்திருங்கள். நன்றி, வணக்கம்.